வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்து நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலோடு சேர்ந்து பணவரவு இருக்கணும், கடன் பிரச்சனை தீர்ந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். இன்றைய தினம் ஆடி மாத pournami. இரவு தூங்குறதுக்குள்ள இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்து பாருங்க. கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். நல்ல லக்ஷ்மி கடாட்சம் மட்டும் இல்லை, வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி பண வரவு அதிகமாகும், வருமானம் ரெட்டிப்பாகும். அதே மாதிரி கடன்லேருந்து ஒரு ரூபாய் கூட நீங்கள் அடைக்க முடியல, கடன் பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கீங்க, சீக்கிரமாக இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அந்த கடன் அடைக்கிறதுக்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். ஸோ இரவுக்குள்ள இந்த ஒரே ஒரு கற்பூரத்து கூட இந்த ஒரு பொருளை சேர்த்து எரியுங்கள். இதை அதே மாதிரி அனைத்து மதத்தினருமே செய்யலாம். ஸோ உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, கடன்லேருந்து வெளியே வரணும், பண வரவு இருக்கணும், வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கணும், நெகட்டிவிட்டி எதிர்மறை ஆற்றல் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அனைவருமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும் அப்படின்றவங்க வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை வைத்திருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நெகட்டிவிட்டி தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் ரிமூவ் பண்ணிடுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்குதோ, எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை கொடுக்குதோ அந்த விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து செய்துட்டே வாங்க. சீக்கிரமே உங்களுக்கு பலன் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த வகையில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய, கடனை அடைத்து பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு தான் இந்த பதிவில் நான் செய்முறை விளக்கத்தோடு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இதற்கு நமக்கு ஒரு கற்பூரம் தேவை. இந்த கற்பூரம் வந்து பூங்கற்பூரமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் கற்பூரமாக இருக்கலாம். இந்த கற்பூரத்தை நீங்கள் எரிக்க போறீங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரி ஒரு மண் பாத்திரங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி மண் பாத்திரங்கள்லாம் இந்த மாதிரி சின்ன அகல் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. ஸோ ஆல்ரெடி யூஸ் பண்ண அகலாக இருந்துச்சுன்னா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் தினம்தோறும் செய்யலாம், தவறு கிடையாது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில செய்யலாம், அமாவாசை pournami நாட்களில் செய்யலாம். ஸோ இதற்கு கூட நமக்கு மூன்று இல்லை ஐந்து ஆறு கிராம்பு இந்த அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. கிராம்பு அப்படின்றது க்ளோஸ், சமைக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நம்ம அந்த பொருள் தான். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருட்களை பண வரவு ஈர்த்து தரக்கூடிய சக்தியும் நிறைய இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த பொருளுக்கு நிறையவே பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தியும் இருக்குது. அதே மாதிரி நேர்மறை ஆற்றல் தரக்கூடிய சக்தியும் இருக்குது. ஸோ இதை வந்து மொட்டோடு இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. காம்பு மட்டும் ஒரு சிலதில் இருக்கும், மொட்டு அந்த அரும்பு இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. ஸோ மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பு மூன்று எடுத்திருக்கேன். ஸோ இந்த கற்பூரத்தை நீங்கள் ஏற்றிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஜஸ்ட் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை சொல்லுங்கள். இப்போ வந்து வீட்டில் நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, கடன் தீரணும், பணவரவு இருக்கும் அப்படின்னா அந்த வேண்டுதலை நீங்கள் சொல்லுங்கள். இதை வந்து இரவு தூங்குறதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். குறிப்பாக நீங்கள் pournami அமாவாசை நாட்களை செய்யும்பொழுது இன்னும் உங்களுக்கு அதீத சக்தி, அதீத பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஏன்னா பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் நிறையவே இருக்கும் இந்த மாதிரி நாட்களில். ஸோ இதை எரிந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், அது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டே வரலாம். ஸோ இதை எரியும் பொழுது இப்போ வீட்டில் வந்து நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கணும். நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் நமக்கு தடைகளை ஏற்படுத்துது. ஸோ அது எல்லாமே ரிமூவ் ஆகணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. ஸோ இதை அனைத்து மதத்தினருமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன விஷயம் இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள். ஹாலில் ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க, சென்டராக ஒரு இடமா பார்த்து உட்காந்துக்கோங்க. ஸோ பூஜை அறையில் தான் செய்யணுன்ற எந்த ஒரு விதிமுறையும் இல்லை, எந்த இடத்துல வேணால் நீங்கள் செய்யலாம். இதே கடையாக இருந்துச்சுன்னா கடைகளையும் நீங்கள் இதை செய்யலாம். வீட்டில் செய்யும் பொழுது எல்லாருமே முதல்ல வர இடம் பார்த்தீங்கன்னா ஹால் தான், வரவேற்பறை. ஸோ அதனால் நீங்கள் அந்த இடத்துல செய்யும் பொழுது இன்னும் எஃபெக்டிவாக உங்களுக்கு பலன் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு இடத்துல தரையில் வச்சுட்டு இந்த கற்பூரம் ஏற்றிட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்ல ஆரம்பிங்க. என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், பண வரவு இருக்கணும், நல்ல நேர்மறை ஆற்றல் வீட்டில் பெருகணும்னு சொல்லி அதை ஜஸ்ட்டு பார்த்துட்டே நீங்கள் சொல்லுங்கள் போதும். ஸோ இது எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு நல்ல நறுமணம் வரும். ஸோ இந்த கிராம்பு வந்து எரியும் பொழுது உங்களுக்கு எரியும் பொழுதே நல்ல வாசனை வரும். அதே மாதிரி இது எரிந்து முடிஞ்சதுக்கப்புறமாவும் லைட்டாக மைல்டாக புகை வரும். ஸோ அந்த புகையுமே நல்ல முகர்றதுக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஸோ இந்த கிராம்பு கற்பூரம் சேர்த்து எரிக்கும் பொழுது அதில் ஒரு நேர்மறை ஆற்றல் வீட்டில் பரவும். அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு தேவையானது. ஸோ இந்த இரண்டு பொருளுமே ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இரண்டு பொருள் எரித்து முடிச்சதுக்கப்புறமா இது கொஞ்சம் சூடாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எல்லா வீட்டோட எல்லா ரூம்லேயும் காமிக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் அந்த கற்பூரம் காமிக்கிற தாம்பூலத்தட்டு இல்லைன்னா ஒரு நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த அகலை வச்சுட்டு வீட்டோட எல்லா ரூம்லேயுமே காமிங்க. அதில் வந்து சாம்பிராணி போடுற அளவுக்கு ரொம்ப அதிகமாக புகை வராது, ஆனால் மைல்டாக வரும். அதே மாதிரி இந்த எரிந்து முடிஞ்சதுக்கப்புறமா இந்த பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வீட்டு கதவுகள் எல்லா கதவுகளுக்கு பின்னாடியுமே வீட்டோட எல்லா மூலைகளையுமே காமிச்சதுக்கப்புறமா இதை நீங்கள் வந்து அப்படியே ஒரு இடத்துல வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா இதை வந்து கால்படாத இடத்துல இல்லை கிச்சன் சிங்கில் மண் பாங்கான இடத்துல நீங்கள் இதை கொட்டிடுங்க. ஸோ அதே மாதிரி இதை நீங்கள் தினம்தோறும் செய்யலாம். தினம்தோறும் செய்யும் பொழுது விரைவிலேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு வாரம் ஒரு இரண்டு மூன்று நாட்கள்லேயே உங்களுக்கு வீட்டில் நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கிறதையும் வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு உணர்த்தும். அதே மாதிரி ஆடி மாதத்தில் pournami, அமாவாசை இந்த நாட்களை தவற விடாதீங்க. பொதுவாகவே அமாவாசை pournami நாட்களில் பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன கேட்டாலும் இந்த கட்டாயமாக கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், நல்ல ஒரு பண வரவு இருக்கணும், நேர்மறை ஆற்றல் இருக்கணும், நல்ல ஒரு ந மன நிம்மதி வீட்டில் இருக்கணும்னு சொல்லி வேண்டி இதை செய்யும் பொழுது கட்டாயமாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க ஆரம்பிக்கும். அந்த கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வழிகளை இது உருவாக்கி தரும். ஸோ இது வரைக்கும் நமக்கு அந்த வழிகள் எதுவும் பிறக்காமல் இருக்கலாம், வருமானம் வரதுக்கான வழிகள் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இதை செய்து முடிச்சுட்டு உங்களுடைய உழைப்பை நீங்கள் எப்பொழுது போல் கொடுத்துட்டே இருங்க. அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இந்த வகையில் வந்து பணம் வரும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டோம். நமக்கு திடீர்னு ஒரு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும், அதன் மூலமாக பணம் வந்து வந்து அந்த கடனை அடைச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பல வழிகளில் உங்களுக்கு கட்டாயமாக அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். ஸோ நல்ல மனதார வேண்டிட்டு இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. இந்த கிராம்பு மகாலட்சுமி அம்சம் நிறைந்த ஒரு பொருள். நூற்றி எட்டு பொருட்களை மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. அதில் கிராம்பு ரொம்ப முக்கியமானது. நம்ம பணம் வைக்கும் இடத்துல, பர்ஸில், பீரோவில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே கிராம்பு போட்டு வைங்க. இந்த கிராம்பு க்ளோவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பொருள் பார்த்திங்கன்னா வீட்டில் எப்பொழுதுமே குறையாமல் பார்த்துக்கோங்க. ஒரு பாக்ஸில் எப்பொழுதுமே நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குறைய குறைய மறுபடியும் வாங்கி அதில் கொட்டி வைங்க.
எப்பொழுதுமே இதை நீங்கள் உங்கள் கூட வச்சிருக்கும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பணம் வரதுக்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்கும். ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லியிருப்போம். கல்லுப்புக்கு மேலே ஒரு கிராம்பு சுற்றி அடுக்கி அதை வந்து பீரோவுக்கு அடியில் வைங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்ம இந்த கிராம்பு பயன்படுத்துவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பண வரவு ஈர்த்து கொடுத்து உங்களுக்கு கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகளையும் இது உருவாக்கி தரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அங்கே எல்லாமே இதை போட்டு வைங்க. இதுலேருந்து ஒரு வாசனை வரும். நார்மலாகவே இப்போ நீங்கள் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது அது திறந்ததுமே பாருங்க நல்ல ஒரு வாசனை வரும். ஸோ இந்த வாசனை பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவில் தீர்த்தங்களில் பார்ப்பீங்க. ஸோ அதை குடிக்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும். பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே போட்டு கொடுப்பாங்க. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா இதிலேருந்து நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ பொதுவாகவே இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி எதுவும் போட்டு வைக்கலன்னா உடனே உங்களோட பர்ஸில் பணம் வைக்கும் இடத்துல இது எல்லாமே சும்மா ஒரு ரெண்டு மூணு போதும், நிறைய வேணாம். ஸோ அதை அப்படியே போட்டு வைங்க. அந்த பணம் வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பணம் இருக்கணும். பர்ஸில் வைக்கிறீங்கன்னா அதில் பணம் இருக்கணும். வெறும் பர்ஸ் வச்சுட்டு நம்ம அதில் போடக்கூடாது. எந்த விஷயம் செய்தாலும் சரி, பச்சை கற்பூரம் வை வைத்தாலும் சரி, கிராம்பு வைத்தாலும் சரி, பணம் இருக்கிறதுல அது மறுபடியும் ரெட்டிப்பாக்கும். நம்ம காலியாக வச்சுட்டு இந்த பொருள் மட்டும் வச்சுட்டு பணம் வரணும் பணம் வரணும் எனக்கூடாது. ஒரு காயின்ஸோ இல்லை ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் நோட்டோ வச்சுட்டு அதற்கு கூட இதை வைக்கும் பொழுது அந்த பணத்தை இதை ரெட்டிப்பாக்கி தரும். ஒரு சில பொருட்களுக்கு வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை அப்படியே ரெட்டிப்பாக்கி இன்னும் அதிகமாக்கி தரக்கூடிய பவர் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய பொருட்களையும் பணத்தையும் சரி ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். இந்த கிராம்பு கற்பூரம் எரிக்கும் பொழுது நேரம் காலம் இதெல்லாமே பார்க்கணுமான்னு ஒரு டவுட் வரும். ஸோ ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்கள் நீங்கள் செய்யுங்க. இரவு இப்போ ஒரு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு தான் நான் தூங்க போகிறேன், அந்த டைமில் செய்யலாமா இதை செஞ்சுட்டு போய் நீங்கள் தூங்கலாம், தவறு கிடையாது. ஸோ எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ இதை செய்யுங்க. தினமும் முடியும் அப்படின்றவங்க தினம்தோறும் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி கற்பூரம் மட்டும் கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லா பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம லோக்கலில் வந்து நிறைய டூப்ளிகேட்ஸில் வந்து இந்த ரவுண்ட் கலரில் இருக்கும். அதெல்லாம் எரிக்கும் பொழுது மெழுகு எரிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுலேருந்து எந்த ஒரு நறுமணமும் இருக்காது. அதே மாதிரி அது உடலுக்கும் நல்லது இல்லை. ஸோ நீங்கள் கற்பூரம் வாங்கும்பொழுது பூங்கற்பூரம் நல்லது. இந்த மாதிரி ஸ்கொயராக இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து கொளுத்தும் பொழுது எரியும் பொழுது நல்லா உங்களுக்கு தெரியும். ஸோ அது வாசனையே நல்லா இருக்கும். ஸோ அதனால் ஒரு சில கற்பூரம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு அது கற்பூரம் மாதிரியே தெரியாது பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரியான கற்பூரங்கள் எல்லாமே வாங்குறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த இரண்டு பொருளையும் சேர்த்து இன்று இரவுக்குள்ளே கட்டாயமாக அனைவரையுமே இதை எரித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு வருமானம் வரணும், ரெட்டிப்பான ஒரு பணவரவு இருக்கணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.